நாளை நாட்டின் தேசிய கொடி,
நாளை நாட்டின் தேசிய கொடி
பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குது பார், பறக்குது பார்.
நான் அங்கேயே போட்டோம், அங்கேயே போட்டோம். அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் பண்ண.
அன்பார்ந்த தோழர்களே, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் நமது மின்னல் கிராம கிளைக்கு விடுதலை சிறுத்தைகளின் தேசிய தலைவர், நமது குடும்ப தலைவர், நமது அண்ணன் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்களே, இதில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட முதன்மை பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மின்னல் கிராமத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு என்று அறிவித்தார். அந்த வகையில் இந்த கிராமத்தில் நாம் ஒட்டுமொத்த கிராமமே சிறுத்தையாய் இணையம் விழா என்று வைத்து இந்த மின்னல் கிராமத்தில் விடுதலை சிறுத்தை கொடியை தவிர வேறு எந்த கொடியும் பறக்கவில்லை என்கிற ஒரு வரலாற்று சிறப்பை பெற்று தந்து நம்முடைய தலைவருக்கும் நமது கட்சிக்கும் பெருமை தேடி தந்த இந்த மின்னல் கிராமத்தைச் சேர்ந்த எனது உறவுகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, நமதுக்கு நம்ம இந்த மண்ணிலிருந்து தான் முடிவெடுத்து சோளிங்கரில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய தலைவரை இங்கே வரவைத்து இந்த மண்ணுக்கு மட்டுமல்ல இந்த இனத்திற்கே, தமிழ் இனத்திற்கே ஒரு தலைவர் தேவை என்கிற அடிப்படையில் நமது தலைவர் எழுச்சி தமிழரை மதுரை மண்ணில் இருந்து சோளிங்கருக்கு தாழ்த்தப்பட்ட ஒரு எழுச்சி மாநாட்டை நாம் நடத்தி காட்டினோம். அந்த வகையில் அந்த அந்த நேரத்தில் இங்கே முதன் முதலில் திட்டமிட்ட இடம் நமது மின்னல் பூமா, நம்முடைய இந்த பூமா தோப்பு தான். அப்பொழுது நானும் மாமா மணி அவர்களும் பீமா ராவ் மற்றும் நம் மற்ற நண்பர்கள் நண்பர்கள் நம்முடைய ரத்தின நற்குமரன், நம்முடைய கவியரசன் உள்ளிட்ட அத்தனை பேரும் இங்கே வந்து முடிவெடுத்து இந்த தலைவரை அடையாளம் கண்டு இன்று நாம் உலகத்திற்கே ஒரு தலைவரை நாம் பெற்றெடுக்கிறோம். எனவே இந்த தலைவரை பெற்றெடுப்பதற்காக நாம் பெருமை கொண்டு இந்த மண்ணுக்கு வந்தமைக்காக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து, எனக்கு இந்த கட்சிக்கு என்னன்னா, இந்த கட்சியின் உலகம் முழுக்க பரவி இருக்கிறது. இந்த கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் என்கிற பெரிய பொறுப்பை எனக்கு தந்து பெருமைப்படுத்தி அழகுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நமது தேசிய தலைவருக்கு இந்த மண்ணின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். அதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய நம்முடைய மின்னல் மின்னலுடைய ஊராட்சி மன்ற தலைவர் என்னுடைய தம்பி கோபி அவர்கள் சொன்ன இந்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே மிகப்பெரிய ஏற்பாடை செய்து தந்தார். அவரோடு நம்முடைய தம்பிகள் நம்முடைய காந்தராஜ், நம்முடைய ராஜா உள்ளிட்ட பெரும்பான்மையான தோழர்கள் நமக்கு வந்து இங்க வேலை செஞ்சாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்து சொல்கிறேன்.